இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது nellikai paruppu கடையல். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். nellikai paruppu கடையல் செய்ய தேவையான பொருட்கள்: nellikkai பத்து, வேக வைத்த துவரம்பருப்பு ஒரு கப், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஐந்து, கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம் கால் டீஸ்பூன், பூண்டு ஐந்து பல், கொத்தமல்லி தழை சிறிதளவு, நெய் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. nellikai paruppu கடையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேக வச்ச பருப்பை தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். வேகாத பருப்பை நம்ம வந்து சேர்க்கும் போது nellikkai நம்ம கூட சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வேக வச்ச பருப்பை நம்ம வந்து குக்கரில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம வச்சுருக்க nellikkai யை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து nellikkai யை இந்த மாதிரி வந்து நம்ம கொட்டை எடுத்துட்டு இது வந்து நம்ம ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு nellikkai பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்து குழையக்கூடாது, அங்கங்கே நமக்கு பீசஸாக வரணும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு நம்ம எல்லாமே வேக வைக்கிறது தான். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு வெங்காயம் நம்ம வந்து ரஃபாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு விசில் வச்சிடலாம். இப்போ இது ஏற்கனவே வெந்த பருப்பு தாங்கிறதுனால நமக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த nellikkai நமக்கு வந்து வெந்தா போதும். நம்ம வந்து ரெண்டு விசில் வரட்டும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நமக்கு வந்து நம்மளோட nellikkai குழையாமல் நமக்கு வந்து பீசஸாக இருக்குது. அதே சமயம் பருப்பு நமக்கு நல்லா வெந்திருக்கு. நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து nellikkai ரொம்ப குழஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு இந்த பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்க்குறோம்.
இந்த nellikai paruppu கடையல் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் மட்டும் கிடையாதுங்க, அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி ஹெல்தி மட்டும் கிடையாது, டேஸ்ட்டும் கூட. ஏன்னா இது ரெண்டுமே சேர்ந்து நமக்கு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து nellikai அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் சி ரிச் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு இம்யூன் நமக்கு வந்து இம்யூன் சிஸ்டத்தை நல்லா பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி நமக்கு வந்து ஹீட் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு கூலண்ட்டு தான் வந்து இந்த nellikai. ஸோ அதனால நமக்கு வந்து nellikai அப்படின்னாலே நமக்கு வந்து டைஜஷனுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, நம்மளுடைய ஹேருக்கு நல்லது. ஸோ அதனால ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆம்லா ரொம்ப நல்லது nellikai. ஸோ அதனால அது எப்படியாவது நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நிறைய சேர்த்துக்கும் போது இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி இன்னைக்கு யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம ஏன் தக்காளி போடலை அப்படின்னா நமக்கு வந்து அந்த நெல்லிக்காயிலே வந்து அந்த புளிப்பு தன்மை எல்லாமே நமக்கு இருக்கும். ஸோ அதனால அதுவே நமக்கு போதும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகாய்த்தூள் எதுவுமே ஆட் பண்ணலை. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தாளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மிளகா மட்டும்தான் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து ரொம்ப காரமோ எதுவுமே இருக்காது இதில். ஸோ நமக்கு வந்து இந்த பச்சை மிளகாவே நமக்கு தேவையான டேஸ்ட்டை கொடுத்துடும். புளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட nellikkai கொடுத்துரும். நீங்கள் சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ டேஸ்ட்டு நமக்கு வந்து ஹெல்தி எல்லாமே சேர்ந்த ஒரு கம்ஃபர்ட், சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு பருப்பு தான் இது. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் இப்போது கடுகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. முருகலாக வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே வந்து நம்மளுடைய பருப்பில் ஆட் பண்ணிடலாம். இது இப்போ எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த தாளிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்துருச்சு. இது சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் போல் நம்ம வந்து நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.